குழந்தை பேரில்லாமல் துயரத்தில் வாடும் தம்பதியினரின் குறைதீர்க்கும் வகையில் எளிய வழி ஒன்றினை அகத்தியர் தனது அகத்தியர் பரிபூரணம் என்னும் நூலில் அருளியிருக்கிறார். அந்த பாடலின் சில வரிகள் இதோ. இருந்து கொண்டு குருபரனை தியானம் பண்ணி இன்பமுடன் ஓம்றீங் அங்வங்கென்று வருந்திமனக் கனிவதனால் தேனில் மைந்தா மார்க்கமுடன் 1008 உருவே செய்து அருந்தவமாய் தலைமுழுகும் போதில் மைந்தா அன்புடனே பெண்களுக்கு ஈந்தாயானால் திருந்தியந்த மங்கையர்க்கு கர்ப்பம் உண்டாம் திட்டமுடன் கண்மணியை காண்பார்ப்பாரே. இப்படி தொடங்கும் அந்த பாடல் வரிகளின் அர்த்தம் என்னவென்றால், வெள்ளியினால் செய்யப்பட்ட கிண்ணத்தில் ஒரு கழஞ்சி தேன் விட்டு அதனை வலது கையில் ஏந்திக் கொள்ள வேண்டுமாம். பின்னர் கிழக்கு முகமாய் அமர்ந்து கொண்டு கிண்ணத்தில் இருக்கும் தேனை கவனக்குவிப்புடன் பார்த்து கொண்டே ஓம் ரீங் அங்வங் என 1008 தடவை தொடர்ச்சியாக ஜபிக்க வேண்டுமாம். மீண்டும் அந்த மந்திரத்தை கூறுகிறேன். ஓம் ரீங் அங்வங் என 1008 தடவை தொடர்ச்சியாக ஜபிக்க வேண்டுமாம். இந்த செயல்முறையை குழந்தை பேறு வேண்டும் தம்பதியினரின் கணவனே செய்ய வேண்டும் என்கிறார். இவ்வாறு ஜபித்த தேனை மனைவியானவள் மாதவிலக்கு முடிந்து தலைமுழுகிய பின்னர் உண்ணக் கொடுத்து இல்லறத்தில் ஈடுபட்டு வர கருத்தரிக்கும் என்கிறார் அகத்தியர். இந்த முறைக்கு எவ்வித பத்தியமும் கூறப்படவில்லை. மலடு என சொல்லப்படுபவர்களுக்கு இந்த முறையினால் கருத்தரிக்கும் என்கிறார் அகத்தியர். என்ன நண்பர்களே, ஆச்சரியமான தகவல்தானே? தேவையுள்ளோருக்கு இந்த தகவலை முடிந்தவரை பகிருங்கள். இது போன்ற மேலும் பல சித்தர்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள Siddhargal ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.